இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
பொது நலனில் ஆர்வம் கொண்ட சென்னை மாநகர பகுதியைச் சேர்ந்த செல்வந்தர்கள் ஒன்று கூடி மாநகருக்கான நிகழ்ச்சி அரங்கம் ஒன்றை அமைக்க ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் திட்டமிட்டனர். அதன் தொடர்ச்சியாக சென்னை ஜார்ஜ் டவுன் பகுதியில் மூன்று புள்ளி ஒன்று நான்கு ஏக்கர் பரப்பளவு இடத்தில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் இந்தோ சாரசனிக் கட்டடக்கலை முறையில் அரங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்து ராணியின் பொன் விழாவும் இங்கு கொண்டாடப்பட்ட நிலையில் பின்னாளில் அது விக்டோரியா அரங்கமாகவே மாறியது. மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற தலைவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றிய இந்த மஹால் காலப்போக்கில் பராமரிப்பின்றியும் கட்டுமானம் சேதமடைந்தும் காணப்பட்டது. பயன்பாடற்ற நிலையில் இருந்த விக்டோரியா அரங்கத்தை புதுப்பிக்கும் பணிகள் முழுவீச்சுடன் தற்போது நடைபெற்று வருகிறது. விக்டோரியா அரங்கத்தின் பழமை மாறாமல் புனரமைக்க மும்பையைச் சேர்ந்த சவானி ஹெரிடேஜ் நிறுவனம் இப்பணிகளில் ஈடுபட்டு வருகிறது.
When we came to site as like site people, the major thing I can tell you is the roof part. The entire roof had like a lot of leakage issues and there were like water coming in. And because of disuse, as no one was using it, there were a lot of plant growth, trees growing here and there. And as you know, like in old buildings, they will be full of pigeons and littering, everything. So it was just like left as it is. So our initial task was to just like support and strengthen the building so that it can take up any new activity. So the first major, first year, it was majorly all the works that had happened were for the structural retrofitting and seismic retrofitting.
Madras மாகாணத்தின் முதல் திரைப்படம் திரையிடப்பட்ட அரங்கம் என்பதில் தொடங்கி பல்வேறு வரலாற்று சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற்றதற்கான அடையாளமாக திகழும் விக்டோரியா அரங்கத்தை புதுப்பிப்பதில் சென்னை மாநகராட்சி கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் கூடிய யூ வடிவ ஆர்ச் கொண்ட கண்ணாடி கதவுகள், பிரிட்டிஷ் கால படிக்கட்டுகள், பேரிடர்களில் பாதிப்பு ஏற்படாத வகையில் வசதிகள் என பல்வேறு சிறப்பம்சங்கள் பழங்கால விக்டோரியா அரங்கத்தை மீண்டும் நம் கண்முன்னே கொண்டு வருகிறது. தரைத்தளத்தில் சென்னையின் பெருமைகள் அடங்கிய அருங்காட்சியகம், பழைய திரைப்படங்களை திரையிடும் அரங்கம், கூட்டங்கள் நடத்துவதற்கென தனி அரங்கம் என பல்வேறு சிறப்பு அம்சங்களும் விக்டோரியா அரங்கில் தயாராகி வருகின்றன.
ஸோ இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாவது வருஷம் விக்டோரியா மகாராணியோட நினைவாக கட்டப்பட்ட இந்த பில்டிங். ஸோ இது கடந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே சரியாக மெயின்டைன் பண்ணாமல் பழுதடைஞ்சு க்ளோஸ்லேயே இருந்ததுனால இந்த பில்டிங் வந்து நிறைய கிராக்ஸ் இருந்திருக்கு கிராக்ஸ் இருந்திருக்கு. இங்கே ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரீசன்ட் டேஸில் இருக்கிற மாதிரி ஆர்சிசி ஃப்ளோரோ இல்லை வேறு ஏதாச்சும் மாடர்ன் டெக்னிக் ஃப்ளோர்ஸோ கிடையாது. எல்லாமே மெட்ராஸ் டெரஸ், ஜாக் ஆர்ச், அப்புறம் உட்டன் ஃப்ளோர்ஸ் இருந்தது. ஸோ இது எல்லாமே ரொம்பவே பழுதடைந்திருந்துச்சு. இந்த ப்ராஜெக்டோட டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம். இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து நம்ம பண்ண வேலைகள் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரக்சரலாக இந்த பில்டிங்கை வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து ரூஃப் ரெஸ்டோரேஷன், ஃப்ளோர் ரெஸ்டோரேஷன், எல்லா சீஸ்மிக் பார்ட் ஆஃபில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பில்டிங்கை வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்கிறோம்.
விக்டோரியா அரங்கத்தின் மேல் கூரைகள் முழுவதுமாக நீக்கப்பட்டு பர்மா தேக்குகளை கொண்டு புதிய கூரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. எத்தகைய மழைக்காலத்திலும் தண்ணீர் உள்ளே நுழையாத வகையில் கட்டடம் தயாராகி வருகிறது. இடப்பக்கம் சென்னை மாநகராட்சியின் ரிப்பன் மாளிகை, வலப்பக்கம் சென்ட்ரல் ரயில் நிலையம் என இவை இரண்டிற்கும் இடையில் பிரம்மாண்டமாக தயாராகி வரும் இந்த விக்டோரியா அரங்கம் சென்னையின் அடையாளமாக மீண்டும் உருவெடுக்க இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் நாகராஜன்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.